ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு Paramahansa யோகானந்தனுடைய ஒன்பதாவது Episode வந்துட்டோம். போன எபிசோடில் விட்டதுலேருந்து நான் வாசிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சூப்பர் thank பண்ணுங்கள். நம்மளுடைய லைவ் நிகழ்ச்சிக்கு வாங்க. வீடியோ கதம்புங்கிற சேனலில் லைவ் நிகழ்ச்சி வருது. நைட்டு நைட்டு தினமும் ஒரு ஒரு புத்தகத்தினுடைய குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்திகளை வாசித்து காட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலினுடைய பேர் வீடியோ கதம்பம், கடம்பம்னு போட்டால் வந்துடும். அந்த சேனலில் இருக்குது, போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுலேயும் நான் தான் பேசுகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோ பதிவில் இளந்தாயே என்ற ஒரு சப்ஜெக்டில் நான் முடிச்சிருந்தேன். ஸோ அதுதான் வந்து இளந்தாயே, உன் மகன் ஒரு யோகியாவான். ஆன்மீக ஆற்றல் ஆற்றலால் அவன் அநேக ஆன்மாக்களை இறைவனின் சாம்ராஜ்யத்திற்கு கொண்டு செல்வான். எல்லாம் அறிந்த குரு என் ரகசிய பிரார்த்தனைக்கு செவி சாய்த்ததை கண்டு என் இதயம் ஆனந்தத்தில் சொல்லிடு. ஆ. பிறகு என் மகனே, அடுத்த அறையிலிருந்து நானும் உன் அக்கா ரோமாவும் நீ படுக்கையில் அசையாமல் படுக்கையில் அசையாமல் அமர்ந்து இறை பேரொளியை தரிசித்ததை கண்டோம். உன் சிறு வதன ஒளிமயமாயிருந்தது. நீ இறைவனை தேடி இமயத்திற்கு செல்வதாக கூறிய பொழுது உன் குரலில் இரும்பையொத்த உறுதியான தீர்மானம் ஒலித்தது. அன்பார்ந்த மகனே, இம்மாதிரியான நிமித்தங்களால் உன் பாதை உலக ஆசைகளிலிருந்து வெகு தூரம் விலகியே உள்ளது என்பதை அறிந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நடந்த குறிப்பிடத்தக்க ஒரு சம்பவம் எனக்கு இன்னும் உறுதி அளித்தது. இந்த மரணப்படுக்கை செய்தியை அளிக்கும்படி என் என்னை தூண்டியது. அச்சம்பவம் பஞ்சாபில் ஒரு மகானுடன் நிகழ்ந்த சந்திப்பு. நம் குடும்பம் லாகூரில் வசித்து வந்தபொழுது ஒரு நாள் வேலைக்காரன் என் அறைக்கு வந்தான். அம்மா, ஒரு முன்பின் தெரியாத சாது வந்திருக்கிறார். அவர் முகுந்தனின் அன்னையை காண வேண்டும் என்று வற்புறுத்துகிறார் என்றான். ஒரு babaji படத்தில் வரும்ல, அந்த சீன்லேருந்து நிறைய இந்த இப்போ கதையிலிருந்து தான் பாபா படத்தில் வச்சுருக்காங்க. ஒரு நாள் தன்னுடைய தாய் வந்து லாகூரில் இருக்கும்போது காலையில் தூங்கி எந்திரிச்சு வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது வேலைக்காரன் வந்து, பிச்சைக்காரர் ஒரு சாது வந்திருக்கிறாரு, அவர் வந்து உங்களை பார்த்தே ஆகணும், முகுந்தனோட அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்துறாருன்னு சொல்லி சொல்கிறாரு. இவ்வெளிய சொற்கள் என் ஆழ்மனதை தந்திகளை தொட்டன. நான் உடனே அந்த விருந்தாளியை வரவேற்கச் சென்றேன். அவர் அடிகளை பணியும் பொழுது என் முன் நிற்பவர் ஒரு மெய்யான தெய்வ மனிதர் என்பதை உணர்ந்தேன். தாயே, பெரும் ஞானிகள் உன் உலோகம் வாழ்க்கை முடிய இன்னும் அதிக காலமில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறார்கள். தாங்கள் அடுத்த தடவை நோயிரும்போது அதுவே உங்கள் ஆயுளை முடிவு முடிவையும் குறிக்கும். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ரொம்ப காலம் வாழ போறதில்ல, அடுத்த தடவை நீங்க வந்து ஒரு உடல் நல குறைவா இருந்துச்சுன்னா அதுதான் உங்களுடைய கடைசி டைமு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவருடைய சொற்களுக்கு பிறகு அங்கு ஒரு மௌனம் நிலவியது. அப்போது எனக்கு எந்தவித அச்சமும் உண்டாகவில்லை. மாறாக பேரமைதியின் அதிர்வை உணர்ந்தேன். கடைசியில் அவர் மறுபடியும் என்னிடம் கூறினார், ஒரு வெள்ளித்தாயத்தை காப்பாற்றும் பொறுப்பை நீ ஏற்க வேண்டும். அந்த பாபா படத்தில் வரும்ல தாயத்து, அந்த விஷயம்தான். நான் அதை இன்று உன்னிடம் தருவதாக இல்லை. நான் கூறும் சொற்களில் உள்ள உண்மையை நிரூபிக்க நாளை நீ தியானம் செய்யும் போது அத்தாயத்தை தானாக உன் கைக்குள் வந்து சேரும். உன் மரணப்படுக்கையில் நீ உன் மூத்த மகன் ஆனந்தாவிடம் அவன் ஒரு வருடம் தாயத்தை வைத்திருந்த பின்னர் உன் இரண்டாவது மகனிடம் அதை கொடுக்கும்படி தெரிவிக்க வேண்டும். ஆனந்தா தான் ஒரு ஒரு வருஷம் லேட் பண்ணிட்டாப்ல இல்லை, அவராக லேட் பண்ணலை, அது அப்படி ஆயிருச்சு. அவங்க அது மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. முகுந்தன் பெரிய ஞானிகளிடமிருந்து அந்த தாயத்தின் பொருளை அறிவான். அவன் உலக ஆசைகளை முற்றும் துறந்து கடவுளை நோக்கி தீவிர நாட்டத்துடன் செல்ல தயாராகும் தருணத்தில் அது அவன் கையில் கிடைக்க வேண்டும். அதான் அவர் வந்து மெச்சூரிட்டி ஆனதுக்கு அப்புறமா அந்த தாயத்தை அவர் கையில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். அது உங்கள் பெரிய பையன்கிட்ட சொல்லி நீங்கள் ஒரு வருஷம் கழித்து அவனுக்கு கொடுக்க சொல்லுங்கள் உங்களோட மறைவுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு. சில வருடங்கள் அவன் அந்த தாயத்தை வைத்திருந்து அதனுடைய பலன் அவனுக்கு கிட்டியதும் அது மறைந்துவிடும். எவ்வளவு ரகசியமான இடத்தில் வைக்கப்பட்டிருந்தாலும் அது எங்கிருந்து வந்ததோ அங்கு திரும்பிவிடும். ஸோ அந்த தாயத்து அவருக்கு தேவையான விஷயம் தெரியும் தெரிஞ்ச உடனே அந்த தாயத்து வந்து காணாமல் போயிடும். அது நீங்கள் எங்கே எவ்வளோ மறைவாக வச்சிருந்தாலும் அது காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். நான் அவருக்கு காணிக்கை அளித்து மிக்க மரியாதையுடன் அவரை வணங்கினேன். அவர் நான் அளித்தவைகளை பெற்றுக்கொள்ளாமல் ஆசி கூறி புறப்பட்டு விட்டார். மறுநாள் மாலை நான் கூப்பிய கரங்களுடன் தியானத்தில் அமர்ந்திருந்த பொழுது அந்த தா சாது வாக்களித்த போலவே ஒரு வெள்ளி தாயத்தை என் உள்ளங்கைகளுக்கிடையில் தோன்றியது. அது என் கைக்குள் வந்து வந்துள்ளது என்பதை அதனால் ஏற்பட்ட மிருதுவான குளிர்ந்த உணர்ச்சியினால் தெரிந்து கொண்டேன். நான் அதை இரண்டு வருடங்களுக்கு மேலாக விழிப்புடன் காத்து வந்து இப்பொழுது அதை ஆனந்தாவிடம் பாதுகாப்பில் விட்டு சென்றிருக்கிறேன். எனக்காக வருந்தாதே, ஏனெனில் நான் பரம்பொருளிடம் என் குருதேவரால் அழைத்து செல்லப்பட்டிருப்பேன். குழந்தாய், நான் விடை பெறுகிறேன். அன்னை பராசக்தி உன்னை காப்பாள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெருசாக சொன்னாலும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. ஸோ இந்த சின்ன விஷயம், நேற்று வந்த இதுக்கு முன்னாடி போட்ட பதிவில் வந்து தான் அம்மாவுக்கு வந்து ஒரு க கட்டளை இருந்துச்சு. அந்த கட்டளை நிறைவேற்றுறதை பற்றி சொல்லியிருந்தேன். அதனோட முடிவு தான் இது. தாய் வந்து இறந்ததுக்கு பின்னாடி நடக்கிற சம்பவம் இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.